குறிப்பாக சென்னைகளில் தற்போதைய நீர்நிலைகளில் கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் நீர் இருப்பும் இருக்குது. இது வெள்ளப்பெருக்கு என்பது மக்களுக்கு சற்று ஒரு அசாதாரணமாக தான் இதை ஹேண்டில் பண்ணுவாங்க. நிகழ்வுகள் ஏற்படும் போது அடுத்தடுத்த நிகழ்வுகளில் அதை நம்ம உறுதிப்படுத்தலாம். என்ன மாதிரியான முன்னேற்பாடுகள் எடுக்கணும், எந்தெந்த பகுதி எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத ஒட்டுமொத்தமாக இயல்புக்கு அதிக மழைக்கு மக்கள் தயாராக வேண்டும், அரசும் தயாராக வேண்டும்.
இல்லை என்றால் என்ன ஆகும்?
கண்டிப்பாக வெள்ளப்பெருக்கு ஏற்படும், பாதிப்பு ஏற்படும், மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும்.
சாதாரணமாக வந்துட்டு போன ஆண்டு அதற்கு முந்தின ஆண்டு ஏற்பட்ட வெள்ளப்பெருக்குகள் பார்க்கும் பொழுது இந்த ஆண்டு வந்துட்டு எப்படி இருக்க?
இல்லை, கடந்த சில ஆண்டுகள்னு பார்த்தா அது வந்து சென்னை திருவ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுனா அது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டம் மட்டும்தான் பாதிச்சிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. தெற்கே பார்த்தோம்னா திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மூன்று மாவட்டங்கள் மட்டும்தான் பாதிச்சிச்சு. இந்த ஆண்டு பரவலாக பாதிப்பு தெரியுது, பரவலாக அதீத கனமழை தெரியுது, பரவலாக மழைப்பொழிவின் தாக்கம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு தெரியுது. அதன் காரணமாக ஒட்டுமொத்தமாக நம்ம வந்து முன்னேற்பாடுகளை எடுக்கணும், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கணும்.